வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து சரியாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. கோவை டு தாராபுரம் போகிற ரோட்டில் இருக்குங்க. குண்டடமுக்கு மிக அருகில் இருக்குங்க. குண்டடம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் வரும் இந்த விவசாய பூமிக்கு. தண்ணி வசதியோட, மோட்ரு வசதியோட பெரிய கிணறு பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. நல்ல அருமையான நீர் சோர்ஸ் உள்ளதுங்க. அதாவது வாட்டர் சோர்ஸ் வந்து அதிகமாக உள்ள ஏரியாங்க இது. தண்ணி எவ்வளோ மேலாப்பில் இருக்கு பார்த்தீங்களா? சுத்த செம்மண் பூமிங்க. நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. ஏற்கனவே இவங்க வந்து கடலை போட்டிருக்காங்க, அப்புறம் கத்திரிக்காய் சாகுபடி பண்ணியிருக்காங்க, வெண்டைக்காய் சாகுபடி பண்ணியிருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லாததுனால எந்த விவசாயம் வேணாலும் நம்ம நம்பி பண்ணலாங்க. சுத்த செம்மண் பூமிங்கிறதுனால எது போட்டாலும் வருங்க. அருமையான பூமிங்க. மொத்த பூமியோட இடம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருக்குங்க. இது மூணு ஏக்கர் மொத்தமாக அப்படியே தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னையே தொடர்பு கொள்ளலாம், இந்த இடத்த பேசி முடிக்கலாங்க. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது. டாக்குமெண்டேஷன்லாம் நல்ல கிளியரான டாக்குமெண்டேஷனுங்க. சிங்கிள் ஓனர் தாங்க, ஒருத்தர் கையெழுத்து போட்டால் போதுங்க. இலவச மின்சாரம் வாங்கி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குங்க, கிணறு நிறையா தண்ணி இருக்குங்க. நல்ல அருமையான சுத்த செம்மண் பூமி. கடலை போடுறதுக்கு, மற்ற காய்கறி ஏதாவது வெஜிடபிள்ஸ் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அருமையான இடங்க. மெயினாக ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலே யாராவது இடம் தொலாவிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடங்க. பாருங்கள், ரோட்டுக்கு மேலேயே அமைஞ்சிருக்கு ரோ இடம், நல்ல இடங்க. அப்புறம் நம்ம நண்பர்கள் அனைவர்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிக்க நன்றிங்க. நன்றி.